Purananuru padal. கூத்தச் சுற்றத்தினர்! பாடியவர் வண்பரணர். பாடப்பட்டோன் வல்வில் ஓரி. திணை: பாடாண். துறை: இயன் மொழி. மழையணி குன்றத்துக் கிழவன் நாளும் இழையணி யானை இரப்போர்க்கு ஈயும் சுடர்விடு பசும்பொன் சூர்ப்பு அமை முன்கை அடுபோர் ஆதன் ஓரி. மாரி வன்கொடை காணிய நன்றும் சென்றது மன் எம் கண்ணுளங் கடும்பே. பனிநீர்ப் பூவா மணி மிடைக் குவளை வால்நார் தொடுத்த கண்ணியும் கலனும் யானை இனத்தொடு பெற்றனர் நீங்கிப் பசியார் ஆகல் மாறுகொல் விசிபிணிக் கூடுகொள் இன்னியம் கறங்க ஆடும் ஒல்லார் தம் பாடலும் மறந்தே. ஆதன் ஒரியின் கொடைத்தன்மை இந்த பாடலில் கூறப்படுகிறது. உதவி வேண்டி வருபவர்களுக்கெல்லாம் அரசன் ஆதன் மகன் ஓரி அணிகலன் பூட்டிய யானைகளை ஒவ்வொரு நாளும் வழங்குவான். பசும்பொன் கடகம் அணிந்த கைகளால் வழங்குவான். போரில் அச்சம் தரும் கைகளால் வழங்குவான். அந்தக் கொடையைக் காண வேண்டும் என்று என் கண்ணும் மனமும் சுற்றத்தாரும் விரும்ப இங்கு வந்துள்ளேன். அவன் குவளைப் பூவை விருதாக வழங்கினான். அது குளத்து நீரில் பூக்காத பூ. வெள்ளி நாரால் தொடுக்கப்பட்டு தலையில் சூடிக் கொள்ளும் கன்னிப் பூ. அத்துடன் அணிகலன்களும் வழங்கினான். யானைகளை அதன் குடும்பத்தோடு வழங்கினான். இவற்றையெல்லாம் பெற்ற என் குடும்பம் பசியைப் போக்கிக் கொள்ள ஆடுவதையும் பாடுவதையும் மறந்தே போய் விட்டது. ஆதன் ஓரியின் கொடைத்தன்மை குறித்து புலவர் ஒருவர் பாடுகிறார். ஓரி உதவி கேட்டு வருபவர்களுக்கு அணிகலன்கள் பூட்டிய யானைகளை தினமும் வழங்குகிறான். போரில் அச்சம் தரும் கைகளால் கொடை கொடுக்கும் ஓரியின் புகழைக் கேட்டு புலவரின் கண்ணும் மனமும் சுற்றத்தாரும் அவனைக் காண விரும்புகின்றனர். ஓரி குவளைப்பூ, அணிகலன்கள் மற்றும் யானைகளை குடும்பத்தொடு வழங்குகிறான். புலவரின் குடும்பம் ஓரியின் கொடையால் பசியை மறந்து ஆடல் பாடலைக்கூட மறந்து விட்டது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.